சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பூரண நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும் என்று உலகத்தில் உள்ள கோடான கோடி ரசிகர்களும் பொதுமக்களும் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பிரார்த்தனைகளோடு எங்களுடைய பிரார்த்தனை இணைத்துக் கொள்ளும் விதமாக இன்றைக்கு மீனாட்சி அம்மன் கோவிலிலே மீனாட்சி சொக்கநாதரை உலகாளும் மீனாட்சியை வேண்டி தலைவர்கள் பூரண நலம் பெற்று விரைவில் வீடு திரும்ப வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனை செய்து லதா ரஜினிகாந்த் அவருடைய மாங்கல்யம் நிலைத்திட வேண்டும் என்பதற்காக பங்கு பெற்ற அனைவருக்கும் திருமாங்கல்ய பிரசாதத்தை வழங்கி மகிழ்ந்திருக்கிறோம்.
மதுரை
தலைவர் அவர்கள் சிறப்பாக வீடு திரும்ப வேண்டும். எப்படி சிங்கப்பூரிலிருந்து ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதினொன்றிலே நலம் பெற்று பூரண நலம் பெற்று வீடு திரும்பினார்களோ அதே போல் இன்னும் விரைவிலே ரெண்டு நாட்களிலே தலைவர் பூரண நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும் என்ற எங்களோட பிரார்த்தனைகளோடு உலகத்தில் உள்ள அத்தனை ரசிகர்களோட பிரார்த்தனையோடு எங்களோட பிரார்த்தனை இணைத்து கொண்டு அன்னை மீனாட்சி அவர்கள் ஆசியோடு தலைவர் பூரண நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும், பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இன்றைக்கு அவர் பேரலை சிறப்பு பூஜை அர்ச்சனை செய்து இன்றைக்கு திருமாங்கல்ய பிரசாதத்தை வழங்கியிருக்கின்றோம்.
மதுரை மாவட்ட ரஜினி மதுரை
லதா ரஜினிகாந்த் அவருடைய திருமாங்கல்யம் நிலைத்திட வேண்டும் என்பதற்காக அடையாளமாக இங்கே உள்ள மதுரை வாழ் மக்களுக்கு திருமாங்கல்யத்தை வழங்கி அம்மனை பிரார்த்தித்து அவர் பூரண நலம் பெற்று விரைவில் வீடு திரும்ப வேண்டும் என்பதற்காக மதுரை மாவட்ட ரஜினிகாந்த் மன்றத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
மதுரை மாவட்ட ரஜினிகாந்த்
அனைவருக்கும் பங்கு கொண்ட அத்தனை ரசிகர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் பூரண நலம் பெற வேண்டி மதுரை மீனாட்சி சொக்கநாதர் ஆலயத்தில் வேண்டுதலை நிறைவேற்றி அவர் பூரண நலம் பெற வேண்டி வேண்டுதலை நிறைவேற்றி இப்போ வெளியில் வந்து மாங்கல்ய குங்குமம் மற்றும் வெத்தலை பாக்கு வாழைப்பழங்களுடைய கூடிய ஐநூறு நபர்களுக்கு நாங்கள் அந்த பைக்கெட்டை வந்து அம்மா அவர்கள் தாலி நிலைத்திட இந்த இதை நாங்கள் இங்கே மீனாட்சி சொக்கநாதர் வாசலில் நின்று ஐநூறு பெண்களுக்கு வந்து நாங்கள் இந்த இதை கொடுத்துக்கிருக்கோம். நாங்கள்.
எப்போ
அவ்வளோதான், ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்குறாரு.
வாங்கண்ணே, முன்னாடி வாங்கண்ணே.
வாத்தா வாத்தா வாத்தா.
அண்ணே பின்னாடி போங்கண்ணே. அண்ணே அண்ணே பின்னாடி போங்கண்ணே.
அண்ணே பையன் அங்கிட்டு இருந்து கொடுங்கண்ணே. அண்ணே
அங்கிட்டு போங்கண்ணே, அங்கிட்டு போங்கண்ணே.
ஓ எடுத்துட்டீங்களா தலைவா?
வெளியில நேற்று நைட்டு கூட கொடுத்தேன்.
மணி போன வருதுண்ணே.
அண்ணா தள்ளி வச்சுக்கோ. மா வாங்கம்மா, வாங்கிட்டு வாங்கம்மா. போங்க, வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க, நிக்க கூடாது.
வாங்கிட்டு வாங்கம்மா, வாக்கா வாங்க.
ஆமா, ஆ வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க.
அண்ணே அண்ணே கொஞ்சம் பேக்ல வாங்கண்ணே, கொஞ்சம் பேக்ல
வாத்தா வாத்தா, ஏய் ஆத்தா வா.
அண்ணே, தள்ளு பேக்ல போங்க, பேக்ல போங்கண்ணே.
வா, வாங்கிட்டா வாங்கம்மா.
வாங்கம்மா.
ஆ
அப்படியே வாங்கிட்டு வரிசையா வாங்க.
கேப்பு கேட்காதீங்க. அண்ணே, இங்கே ஒரு பை அங்கே ஒரு பை கொடுக்காதீங்க.
போனே போனே அண்ணே.
அண்ணே, இங்கே நடுவில் பையில கொடுக்க கூடாது, அங்கே தான் கொடுக்கணும்.
வானே வானே அண்ணே வானே வானே.
பின்னாடி வாங்க அண்ணே, கொடி பின்னாடி போய் நின்று பிடிங்க அண்ணே, தெரியும்.
உள்ள உள்ள பேச்சோட போக முடியாது.
சென்னைக்கு வரேன் போகணும்.
பொண்ணு இங்க பையில அப்புறம் கொண்டு கொடுத்தோமா?
ம் வாங்க போடுங்க.
படம் தெரியுற மாதிரி.
இந்த படத்தை தெரியுற மாதிரி வெளில இருக்கு.
அங்க
மாங்காய் எங்கடா இருக்கு?
ரெண்டு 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 ரெண்டா போடுங்க. வேற வேற.
இதையும் சாப்பிட்டு
ஆ சொல்லு முத்து.
அதான் அந்த
அப்படி நின்று எடுத்தீங்கன்னா நாங்கெல்லாம் உட்கார. அண்ணன் வந்து இயக்கம் அவர் தயாரிப்பை கரெக்டா பண்ணணும்ல, அவர் இயக்கிடுவாரு.
அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல படுத்தவங்க கூட கண்டாம இருப்பாரு போல. ஏன்னா அஞ்சு மணிக்கு அப்போலோ அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல கூட தூங்கி இருப்பான் போல, இங்க தூங்க மாட்டேங்கிறாரு.
அவரு ஆ ஒண்ணு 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 அந்த வளையல் போட்டுருங்க. வளையல் ஒண்ணு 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 போடுங்க. இது எங்கப்பா அந்த எங்க பழம் வாழை எத்தனை கொடுங்க.
இதெல்லாம். ஆமா ஆமா.